எனக்கு எப்பவும் ஒரே ஆசை தான். என்ன ஆசை தெரியுமா? என் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கணும். அவள் முகத்தில் அந்த சிரிப்பு இருக்க பார்த்தியா, அதை கடைசி வரைக்கும் நான் பார்க்கணும். என்னை நம்பி என் கை பிடிச்சி வந்தவ அவளை கண் கலங்காமல் பார்த்துக்கணும், சந்தோஷமாக பார்த்துக்கணும், மகாராணி மாதிரி இருக்கணும். எனக்கு அந்த ஒரு ஆசை மாமா.
நாங்கள் ஆட மாட்டீங்களோ? அப்ப ஏன் மிக்கி கொண்டு நாங்கள் நீங்கள் ஆடுவீங்கன்னு சொன்னாங்க. கேட்க பேசாம நிற்கிறான், பேசாம நிற்கிறான். பயம் இல்லையா ஆளுக்கு? மொத்தம் ஒண்ணு வயசாச்சு, உனக்கு எதுக்கு? ஒருத்தர் மாட்டி போட மிக்கி அவர் பார்க்குறாரோ? சரி, கேக் விடலாமா? சரி வா மிக்கி, இங்கே ஒருத்தர் ஆட மாட்டோம். நான் கேக் வெட்டுவோம். சரி அக்காஜி வணக்கம். சரி, என்ன நடக்குது? இருக்கிறீங்க? என்ன சவுண்டே காணல? மதியம் சாப்பிடல அன்றைக்கு.
சாப்பிட்டேன்.
அப்போ உஷாராக கதைக்க போகணும். என்ன சாப்பாடு
பிரியாணி.
இருக்கா இல்லை முடிச்சிட்டிங்களா? ஒரு மனச்சாட்சி வேணாமா உங்களுக்கு? சரி, ஒரு பின்னேரம் ஒரு 4 பேர் வருவாங்களே, ஒரு கொஞ்சம் மிச்சம் வெப்பம். சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்காவுக்கு.
Thanks.
சரியா, இந்த பிறந்தநாள் உங்களுக்கு இனிய பிறந்தநாளாக அமையட்டும். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள்லாம் நடக்கட்டும். பிரியாணி எல்லாம் கை கூட்டி இதெல்லாம் சாப்பிட்டு குண்டா வரணும்னு சொல்லி வாழ்த்துறோம். ரைட், முதல்ல நாங்கள் என்னண்டு
குண்டா மட்டும் வேண்டாம், குண்டா மட்டும் வர வேண்டாம்.
குண்டா ஒன்று வர வேணாமா? என்ன சொல்றீங்க? கொல்லு கொள்ளு வந்து தான் வாழ்க்கையில். வாழ்க்கை என்ன? வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன?
நமக்கு கொழு கொழு பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்காதா? ஆனால் கொடுத்தவங்களுக்கு பிடிக்குமாமே சொன்னாங்க.
எனக்கு குண்டா இருக்க பிடிக்கும்.
நீங்கள் முதல் சரியான ஒல்லியாமே முதல்,
எனக்கு அப்படி தான் பிடிக்கும்.
இப்போ கொஞ்சம் உடம்பு வச்சுட்டாமே, கவலையாக இருக்கு என்ன? அப்போ சரி, எங்களோட வாங்கும், நான் கூப்பிட்டு போய் அங்கே இறக்கி விட்றோம். திருப்பி நடந்து வந்தீங்கன்னா உடம்பு உடஞ்சி நடக்கிறீங்களா?
நான் நடக்கிறேன், ஆனால் உடம்பு குறையுது.
ஆனால் உடம்பு குறையுது இல்லை. ஏன்னா எங்களோட மனசு நல்லா இருந்தால் உடம்பு குறையாது. நாங்கள் கொழு கொண்டு இருப்போம். எங்களோட மனசு எவ்வளோ அதுக்கு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த அளவுக்கு நாங்கள் குண்டாகும். எங்களை பார்க்கல, நாங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாலும் குண்டா தெரியும். சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கேக் கொடுத்துருங்க. ரைட், அப்போ அக்காவுக்கு வந்துட்டு ஒரு அழகான கேக் கிலோ கணக்கில் வந்துருக்கு சரியா? அது 2 கிலோ கேக்கு நீங்கள் வச்சு வச்சு சாப்பிடலாம்.
நான் குண்டாயிடும்.
நீங்கள் அதான் சொன்னேன், வச்சு வச்சு தான் சாப்பிட சொன்னேன், உடனே சாப்பிட சொல்லல. வச்சு வச்சு காலம்பை டீக்கு ஒருக்கா, மதியம் டீக்கு ஒருக்கா, இரவு படுக்க முதல் படுத்ததுக்கு பின்.
அதான் குண்டாயிடும்.
ஏன் சாப்பிட்றது ஆகலைங்கிற முறை என்ன?
அவன் சாப்பிட மாட்டான்.
அம்மாவும் சாப்பிட மாட்டாவா? சரி ஓகே. இப்போ கேக் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிங்கி தான் பிடிக்குமா? அப்படியே
ப்ளூ
ப்ளூவும் பிடிக்கும். சரி ஓகே. அதில் அந்த மின்னி மின்னி ப்ளூ இருக்கா?
லைட் இல்லை.
Right okay. அப்போ ஒரு பிங்க் கலர் கேக், ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்ட கேக்கும் உங்களுக்கு பலூன் டெக்கரேட் பண்ண மாதிரி வந்திருக்குது. கேக் பிடிச்சிருக்கா?
ம்.
ரைட். இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அது நாங்கள் தருவோம். நீங்கள் மிக்கியோட ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி காட்டணுமாம், பார்க்க ஆசைப்படுறாங்களாம். நீங்கள் ஆடினது சரியான குறைவா?
நான் ஆடுறதே இல்லை மோஸ்ட்லி.
அதை தான் சொன்னேன், அதான் குறைவா. நீங்கள் ஆடுறது சரியான குறைவா, அதனால் உங்களுடைய ஆட்டத்தை பார்க்க ஆசைப்படுறேன். அதனால தான் மிக்கியை கூட்டு போக சொன்னேன்.
வாய்ப்பு
யாருக்கு யாருக்கு வாய்ப்பு இல்லை?
யாருக்குமே.
என்ன பழக்கம்? உங்களை பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து அதுக்கு பதிலாக ஒரு சின்ன பரிசு கடை கொடுக்க மாட்டேங்கிறான் அவங்களுக்கு. நீங்கள் பாவம் தானே அவங்க.
ஆடுறது எனக்கு
வராதா? அவாவும் சேர்ந்து ஆடுவா. அப்போ சேர்ந்து எல்லாம் ஆடுவோம். சரி ஓகே. அப்போ இந்த பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்தவங்க உங்க கூட இல்லை, சரியா? அதனால தான் எங்களை அனுப்பி விட்டாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க இந்த தருணத்தில் தாங்கள் இல்லையேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் முக்கியமானவங்களுடைய பிறந்த நாளில் முக்கியமாக இருந்து முதல் முதல் விஷ் பண்ணி, என்ன ஃபர்ஸ்ட்டு விஷை கொடுத்து, அப்படியே சில சில விஷயங்களை கொடுத்து, பரிசுகளை கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி அந்த டைமில் தான் இருந்து கேக் வெட்டுற மாதிரி எப்பயுமே அது வராது. இருந்தாலும் தான் இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, தன்னுடைய சார்பாக பரிசுகள் போகணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஜீவன் யார்? சரி, உங்களுடைய கணவர். நான் சில விஷயங்களை குழப்புறேன்னா நான் இதில் குழப்ப முடியாது, சரி? அதனால தான் ஸ்ட்ரைட்டாக நான் விஷயத்துக்கு வாரேன். உங்களுடைய கணவர் தான் இந்த மாதிரியெல்லாம் அனுப்பினது. அதை ஃப்ரேம் கொடுத்துருங்க. சரி, அனுப்பி என்னுடைய பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் தம்பி குட்டி, நான் இல்லை, சரியா? அவளோட தூரமாக இருந்து அவளோட வாழ்ந்த தருணங்களை எனக்கு மறக்க முடியலை, அதனால தூரமாக இருக்கிறேன். இப்போ அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், சரியா என்று சொல்லி ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்றும் செய்து உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கார். ரைட், பிடிச்சிருக்கா ஃப்ரேம்? சரி, அப்போ ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று உங்களுக்கு காட்டுங்க. ஃப்ரேம் இருக்கா பாப்போம். வா, அப்போ உங்களுடைய திருமணத்தில் எடுத்த புகைப்படம், அப்புறம் குழந்தை பிறந்த எடுத்த புகைப்படம் எல்லாம் இருக்கு. இந்த ஆண்கள் சரியான பாவம் என்ன, என்ன உழைக்க வேண்டிய கடப்பாடெல்லாம் அவன் பக்கமே எல்லாம் பொறிச்சிடுவானுங்க. அப்போ ஒன்றும் செய்யலாது. ஒரு வேலை விஷயமா வெளிநாட்டுக்கோ அல்லது வேற எங்கேயோ போயிருந்து உழைச்சி அவர் தனக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய அம்மா அம்மாருக்கு, தங்கச்சி மாருக்கு அப்படியே கொடுத்துட்டு அங்கே எந்த சுகங்களையும் அமைக்க போகிறது இல்லை. யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி தருணங்களில் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி தாங்கள் மனமகிழினோம், சரியா? உங்களுக்கு கொடுத்து குட்டியாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுல அவங்களுக்கு பெரிய ஒரு ஆனந்தம், சரி? ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் எவ்வளோ கவலைப்பட்டு அழுகுறீங்களோ அதையும் விட ஒவ்வொரு நாளும் பையன்கள் அழுவானுங்க. சரி, வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னது அண்ணா ஆச்சி உங்களுக்கு தன்னுடைய மனைவிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னவர். உங்களை மகிழ்ச்சியாக இருக்கட்டாம், தான் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருப்பாராம். கூடத்தான் இல்லை ஒழிய உங்களுடைய நினைவுகள்லாம் அவர் கூட தான் இருக்கான். சரியா? அதே மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்காராம். உங்களோட நடந்த சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே ஞாபகத்தில் இருக்கு. இதையும் ஞாபகத்தில் நான் வச்சுக்கொள்ளுவேன். சரியா? அதனால இந்த தருணத்தை மிஸ் பண்ண விரும்பினா எங்களை அனுப்பினது. ஹாப்பியா அக்காக்கு என்ன சொல்ல போறீங்க உங்க கணவருக்கு?
I miss you.
ம்
I love you.
சரி, அழாதீங்க தான். உங்களை நினைப்ப தான் நானும் இருக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நாங்கள் சேர்ந்து வாழுவோம். என்ன அவர் இங்கே வர்ற ஐடியாவா இல்லாட்டி நீங்கள் பேச நீங்களும் போயிருங்க பேச. என்ன செய்ய போறீங்க?
ஆனா இந்த நாட்டுல இருக்க சுதந்திரமும் கிடையாது.
கிடைக்காதே. சரி, ஓகே. அவரும் சுதந்திரத்துக்காக போய் காசுக்காக தானே போனது. சரி, இந்த அன்பு என்றைக்கும் நீடிக்கட்டும் அக்கா. சரியா? நீங்கள் எவ்வளோத்துக்கு கண்ணு சொன்னீங்களோ அவ்வளோ அன்பு அவரை வச்சுக்கிறீங்க. அதே விட அதிக அன்பு அவர் உங்களை வச்சிருக்கார். சரியா? ரைட். அவர் யோசிச்சு பாருங்க, பாபா எல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணுவாருன்னு. சரி, மிக்க தூக்குவா மேலே போய். அவர் நல்லா ஜாலியாக இருக்கார். அவருக்கு தெரியும் அவ்வளோ விஷயங்கள்லாம். குத்து முத்து.
அது பயப்பட மாட்டேன்.
அதான் சில குழந்தை என்ன பயப்படும், பேசாம இருக்கான். குட்டி பே, குட்டி பே, என்ன பேர் ஆளுக்கு?
கிருத்திக்.
கிருத்திக். கிருத்திக் குட்டி, வாவ், மிக்கி மாமா உங்களை தூக்கி வச்சிருக்காரா? மேல மேல பாக்குறான். சரி, ஓகே, நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமாக்கா. வந்தது எது கிஃப்ட் பிடிச்சது? கேக்கா பிரேமா?
ரெண்டு.
ரெண்டுமே பிடிச்சிருக்கா. சரி, ஓகே.
அனுப்பின ஆள் தான் முக்கியமா.
பிடிக்கும் அவளை கல்யாணம் பிள்ளை பத்தி நல்லா கதையா. அக்கா லவ் மேரேஜ் அக்கா? ஆ, எத்தனை வருஷம் காலேஜ் நீங்கள்?
ஒரு வருஷம்.
ரொம்ப வேகமாக கிடக்கு. நான் அவனா 9 வருஷம் லவ் பண்ணி எனக்கு கல்யாணம் கட்டாடிக்கலாம்.
ஒரு வருஷம் 2 வருஷம் முடியறது முன்னாடி வெட்டிங் கரெக்ட்.
சீரியஸாவா? இல்லை, அப்படித்தான் இருக்கணும். நல்ல விஷயம். Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்காச்சி, happy birthday to you. மச்சான் காண மச்சான், நீ எனக்கு தானே அடிச்சுக்க எவ்வளோ நேரத்துக்கு. எனக்கு இல்லை பிறந்த நாளா? சரி பரவாயில்ல, ஏற்றுக்கொள்றேன். நல்லது. கேட்க மாட்டுங்கோ. ஓகே, எங்க வாங்க மாமியார் தங்கச்சி அக்கா கூடி வாங்க.